திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 2. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் யழ யழ நயன கடிமலர் மலர மற்றன்னளங் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தர வரும் ஆனந்தமழையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் பொருளை இப்பொழுது நாம் கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளியெழுச்சி இரண்டாம் நாள் பாடல். சூரியன் அவனுக்கு தேரோட்டி அருணன். அருணன் என்பவன் தன் தேரை செலுத்தி கொண்டு இந்த கிழக்கு திசையிலே இருக்கக்கூடிய இந்திரனுடைய திசையாகிய அந்த திசைக்கு வந்து உதித்து விட்டான். இருள் அகன்றது, எங்குமே செந்நிறம் படர்ந்தது. சுவாமி, நீங்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் மலர் போன்ற அந்த முகத்தை உடையவர். சூரியன் எப்படி உதிக்கின்றானோ அதே போல கருணையின் சூரியனாகிய நீங்கள் உதயமாகுங்கள். உங்களுடைய அந்த கண் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால் தாமரை மலர் போல இருக்கின்ற கண்களை உடையவனே. கண்ணிலே இருக்கக்கூடிய கருமணிகள் போன்று இந்த திரள் திரளாக வண்டின் கூட்டங்கள் ரீங்காரமிடுகின்றன சுவாமி. திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, நீங்கள் எழுந்தருளுங்கள். மலை போன்ற ஆனந்தத்தை எங்களுக்கெல்லாம் தருபவனே, அலைக்கடலே நீங்கள் எழுந்தருளுங்கள் சுவாமி. நாங்கள் எல்லாம் உன்னை வணங்குவதற்காக காத்து கண்டு கொண்டிருக்கிறோம் சுவாமி, எழுந்தருளுங்கள் என்று பாடுவதாக இரண்டாம் நாள் திருப்பள்ளி எழுச்சியை மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.